ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனல் பாருங்கள். இன்றைக்கு வந்து வீரா சீரியலோட ப்ரோமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். வீரா சீரியலில் என்னென்னு சொன்னால், இந்த விஜி என்ற ஒரு தொல்லை இருக்குல்ல, அந்த விஜி வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்களோட உடுப்பு கடையில் போய் நின்று ஒரு டீயை வந்து ஊற்றுப்பட்டிருக்கும். அந்த டீயை வந்து சேல்ஸ் பண்ணுறபடி என்ன தான் வந்து துடைக்க சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சேல்ஸ் பண்ணுறபடி என்ன சொல்லுவாங்கன்ட்டா, இது வந்து என்னோட வேலை கிடையாது, இந்த வேலையை செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, இப்படி எங்களை வந்து அதிகாரம் செய்கிற வேலை வைக்காதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ விஜய் சொல்லுவாங்க என்னென்னு சொன்னால், இந்த கடையே என்னோடது, இந்த கடைக்கு முதலாளி நான், அப்போ முதலாளி சொல்கிறத தான் தொழிலாளி கேட்கணும், அப்போ நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும்னு சொல்லுவாங்க. இல்லாட்டிக்கு நான் வந்து இங்கே இருக்கிற எல்லாரையுமே வேலையை தூக்கி போட்டு புதுசாக ஒரு வேலைக்கு ஆட்களை கொண்டு வருவேன், அப்படி நான் செஞ்சு செய்வேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்போது வேலையாட்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் என்ன கதைக்கிறனாலும் எங்கிட்ட ஜூனியன் கிட்ட தான் கதைக்கணும், ஜூனியர் லீடர்கிட்ட தான் கதைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. யார் இதுன்னு பார்த்தா கண்மணி தான் அவங்க. இப்போ கண்மணி வந்து சொல்லுவாங்க, விஜய் உனக்கு எப்படி அடித்தாலும் நீ திருந்த மாட்டியா, அடி வாங்கி தான் சாக போகிற எல்லார்கிட்டையும், நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு இருக்கிறேன்டாயிரு, என்ன ஏசி காற்றுல வந்து குளிர் காஞ்சி கொண்டு இருக்கலாம்ன்ட்டு நினைச்சிட்டு இருக்கிறியா, அப்படி மட்டும் நடக்காது, நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு தான் நீ இருக்கணும், நீ சொல்கிறத கேட்டுட்டு நாங்கள் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுன்னு சொல்லி மிரட்டிட்டு போவாங்க. இப்படியா தான் வந்து வீரா சீரியலோட ப்ரோமோ வழியாக இருக்குது. இனி அடுத்ததை வந்து அடுத்த அடுத்த எபிசோட்ல இருந்து தெரிஞ்சு கொள்வோம்.